இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏன் இந்த வேதம் அதரிசனமான தேவனுடைய ரூபம் அல்லது தற்சுரூபம் என்று சொல்லுகிறது? இப்ப தேவனை குறித்ததான ஒரு முக்கியமான வசனம் அல்லது இந்த தேவன் யார் என்று சொல்லி வேதம் கொடுக்கிறதான ஒரு டெபனிஷனை நாம முதலாவது புரிந்து கொண்டால்தான் இந்த தற்சுரூபம் என்று இயேசுவை ஏன் வேதம் சொல்லுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எங்கே இதை பார்க்க முடியும்? ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்து பதினாறு வசனங்களில வேதத்தை அதிகமாய் வாசிக்கிறவர்களுக்கு பிரசங்கிக்கிறவர்கள் இந்த வார்த்தை அவங்க மறக்க முடியாது. தேவன் எப்படிப்பட்டவர், நம்முடைய பிதாவானவர், நம்முடைய சிருஷ்டிகர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி இந்த வார்த்தை மிக அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. முக்கியமாய் பதினாறாவது வசனம் பதினாறாவது வசனம் என்ன சொல்லுகிறது? ஒருவராய் சாவாமை உள்ளவர். அவர் ஒருவர் தான் தேவன் என்று சொல்லுகிறது. அவர் ஒருவர் மட்டும்தான் சாவாமை உள்ளவர் என்றும் வேதம் சொல்லுகிறது. சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறார். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக, ஆமேன் என்று சொல்லி பதினாறாவது வசனம் சொல்லுகிறது. பதினைந்தாவது வசனத்துல நம்ம போய் வாசிக்கும் பொழுது, அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே நித்தியானந்த உள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமையுள்ள, இப்படி அந்த வசனம் போகிறது. அப்ப இந்த பதினைந்தாவது வசனம் மிக முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அந்த தேவன் யார் அப்படின்னு சொன்னா நித்தியானந்த முள்ள ஏக சக்கராதிபதி ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா. அப்ப இந்த அந்த பிரசன்னமாகுதலை தேவன் நம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பிரசன்னமாகுதல்? உங்களுக்கு தெரியும். பிரசன்னமாகுதல் என்று சொன்னால் தன்னை காண்பிக்கிறது என்று சொல்லி அர்த்தம். மேனிஃபெஸ்டட் அல்லது அப்பியர் ஆகிறது, தோன்றுகிறது என்று சொல்லி அர்த்தம். தான் யார் என்பதை அவர் காண்பிக்கிறார். முக்கியமா பார்க்கக்கூடிய விதமாக காண்பிக்கிறார் என்றுதான் அதனுடைய அர்த்தம். பிரசன்னமாகுதல் எங்க Tamil வார்த்தை, என்னுடைய அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான். இப்ப யாருடைய பிரசன்னமாகுதலை குறித்து இந்த தேவன் சொல்லுகிறார்? தேவன் ஏக சக்கராதிபதி, நித்தியானந்தம் உள்ளவர், அவரே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், ஒருவர் சாவாமையுள்ளவர், அவர் மட்டும்தான் இம்மார்டல், ஒருவரும் சேரக்கூடா ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர், ஒருவரும் கண்டிராதவர், காணக்கூடாது. இதுதான் தேவன் என்பவரை குறித்ததான டெபினிஷன். ஆனால் இவர் தம்முடைய பிரசன்னமாக்குதலை அவர் தம்முடைய காலத்துல வெளிப்படுத்துவார் என்று சொல்லி பதினைந்தாவது வசனத்துல வாசிக்கிறோம். அந்த பிரசன்னமாகுதல். அப்ப யாருடைய பிரசன்னமாகுதல்? அந்த தேவனுடைய பிரசன்னமாகுதலை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஒன்று தீமோத்தேயு மூ ஆறாம் அதிகாரம் அந்த பதிமூணு பதினாலு வசனம், அதுக்கு மேல இருக்க ரெண்டு வசனங்களை நம்ம வாசிக்கலாம். எப்பொழுதுமே வேறு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மேலே கீழே இருக்க வசனங்களை, அல்லது புரியலன்னா முழு சாப்டரை, அது புரியலன்னா முழு புத்தகத்தை, அல்லது முழு வேதத்தை நம்ம தியானித்து பார்க்க வேண்டும். அப்பதான் ஒரு சப்ஜெக்டை குறித்து நம்ம அறிந்து கொள்ள முடியும் இல்லையா? அப்ப பதிமூணு பதினாலு வசனம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ பிரசன்னமாகும் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலையும் சன்னிதானத்திலையும் பொந்திய பிலாத்துவின் முன்னின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின Christ இயேசுவினுடைய சன்னிதானத்திலேயும் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி அவர் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். அப்ப பிரசன்னமாக்குதல், யாருடைய பிரசன்னமாக்குதல் என்கிற ஒரு கேள்வி வரும் பொழுது நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ பிரசன்னமாகும் வரைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இயேசு Christ அப்படியானால் பிரசன்னமாகவே இல்லையா? முன்பு அவர் பிரசன்னமாகவில்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது இல்லையா? நிச்சயமாக பிரசன்னமானார், அதாவது வெளிப்பட்டார். வெளிப்படவில்லையா என்று சொல்லி கேட்டோம்னா நிச்சயமாக வெளிப்பட்டார். எப்படி வெளிப்பட்டார்? சாதாரண மனிதனாக அவர் வெளிப்பட்டார், அதாவது பிரசன்னமானார். அதை குறித்து வேதம் தெளிவாக முன்னறிவித்தது. அவர் வெளிப்பட்ட போது இதை வந்து சுவிசேஷமாய் வேதம் அறிவித்தது. ஆனால் அநேகரால நம்ப முடியவில்லை. அந்த நாளிலும் சரி, இந்த நாள் மட்டுமாக அவருடைய அந்த சாதாரண மனிதனாக அவர் பிரசன்னமானதை குறித்து வேதம் தீர்க்க தரிசனமாய் அறிவித்ததையும் மறந்திருந்தார்கள். அவர் பிரசன்னமான பொழுது, சாதாரண மனிதனாக அவர் பிரசன்னமான பொழுது தேவன் நமக்காக வெளிப்பட்டார் என்று சுவிசேஷமாய் வேதம் அறிவிப்பதையும் புரிந்து கொள்ளாதபடிக்கு காணப்பட்டார்கள். அப்ப அவருடைய விசுவாசம் எப்படியா இருக்கிறது? வந்தவர் வேறொருவர் என்று சொல்லுகிற துணிவு பாத்தீங்கன்னா அநேக விசுவாசிகள் என்று சொல்லுகிறவர்களுக்கு சுவிசேஷத்தை அறியாதபடினாலே அது வந்திருக்கிறது. அப்படியானால் பாருங்க, ஒன்று, உங்களுக்கு எதற்காக நான் சொன்ன சாதாரண மனிதனாக அவர் வெளிப்படுவார் என்று சொல்லி முன்னறிவிக்கப்பட்டிருந்தது என்று சொல்லும் பொழுது ஏசாயா ஒன்பது ஆறு மிக தெளிவாய் சொல்லுகிறது, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி, ஒரு பாலகன் நமக்கு பிறந்தார், குமாரன் கொடுக்கப்பட்டார். அவரை குறித்து என்ன சொல்லுகிறது அந்த வார்த்தைனா, ரெண்டு வார்த்தையை மாத்திரம் அதில் முக்கியமா சொல்லுகிறேன். அதிசயமான ஆலோசனை கர்த்தாலாம் உண்டு. அவர் வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா என்று சொல்லப்பட்டிருக்கும். வல்லமையுள்ள தேவன் என்பது ஒருவரை மட்டும்தான் குறிக்குது. அது நம்முடைய தேவனை குறிக்கிறது, பிதாவானவரை குறிக்கிறது, சகலத்தையும் சிருஷ்டித்தவரை குறிக்கிறது. நித்திய பிதா என்பதும் அப்படிதான். அவர் என்றென்றைக்கும் நம்முடைய பிதாவா இருக்கிறவர், அவர் மாறுவதில்லை என்பதை குறிக்கிறது. யாரு? நமக்கு இந்த வல்லமை உள்ள தேவன் நித்திய பிதா என்று சொல்லப்படுகிறவர் குமாரனாக கொடுக்கப்படுவார் அல்லது குமாரனாக இறங்குவார். அர்த்தம் என்னவென்று சொன்னால் தேவன் மாம்சத்துல வெளிப்படுவார் என்று சொல்லி வேதம் மிக அருமையாக புரிந்து கொள்ளும் வகையில தீர்க்க தரிசனமாக முன்னறிவித்திருந்தது.
அதன் அடிப்படையில இயேசு Christ பிறந்த பொழுது வேதம் சுவிசேஷமாய் அவரை குறித்து கர்த்தர் என்று அறிவித்தது. இம்மானுவேல், அதாவது தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி சுவிசேஷமாய் அறிவித்தது. மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு Christ மரித்து உயிரோடு எழுந்த பிறகு கூட அதற்கு முன்பு தொடங்கப்பட்டதான சபையில எப்படி வந்து பேதுரு அல்லது பவுல் மற்ற அப்போஸ்தலர் பிரசங்கிக்கிறார் சொன்னால், ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறுடைய முதல் பகுதி பார்த்தீங்கன்னா, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மை உள்ளது, தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார். பாத்தீங்களா? அப்ப ஏசாயா ஒன்பது ஆறுல சொல்லப்பட்டதான தேவன் மனிதனாக மாம்சத்திலே குமாரனாக வெளிப்படுவார். யாரு? தேவன், அதுவும் நித்திய பிதா என்று சொல்லப்படுகிறவர் வெளிப்படுவார் என்று சொல்லி முன்னறிவித்ததான அந்த வசனம் நிறைவேறினது என்று சொல்லி தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சொல்லப்பட்ட காரியத்தை வைத்துதான் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து சொல்லும்போது தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார், இது வந்து தேவ பக்திக்குரிய ரகசியம் என்று சொல்லி அறிவித்தார்கள். அப்ப இந்த தேவனுடைய பிரசன்னமாகுதல் என்று சொல்லும் பொழுது ஒரு சாதாரண மனிதனாக அவர் தம்முடைய முதல் வருகையிலே பிரசன்னமானதை குறித்து ஒன்று தீமோத்தேயு ஆறு பேசவில்லை. ஏற்ற காலங்களில நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ பிரசன்னமாகும் வரைக்கும் அப்படின்னு சொன்னா திரும்பவும் பிரசன்னமாக போகிறார் என்று சொல்லி அர்த்தம். அதை ஏற்ற காலங்களில நம்முடைய தேவன் வெளிப்படுத்துவார் என்பதாக அந்த பதினைந்தாவது வசனம் ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது. அவர் யார் என்று சொல்லுகிறது என்று சொன்னால், ஒருவராய் சாவாமை உள்ளவர், அவர் நித்தியானந்தம் உள்ளவர், ஏக சக்கராதிபதி என்று சொல்லியெல்லாம் அந்த வார்த்தை சொல்கிறது. யாரை குறித்து? அந்த நித்திய பிதாவை குறித்து தான் சொல்லுகிறது. அவர் யாருடைய பிரசன்னம் அப்படின்னு சொன்னா அந்த நித்திய பிதாவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலை குறித்து அது பேசுகிறது. அப்ப முன்பு பிரசன்னமானது யாருதான்? அவர்தான் பிரசன்னமானார். அவர்தான் தீர்க்க தரிசனமாக அறிவிக்கப்பட்டார். பிரசன்னமான போது அவர்தான் சுவிசேஷமாக அறிவிக்கப்பட்டார். எப்படி அறிவிக்கப்பட்டார்? குமாரன் என்று சொல்லப்படுகிற அவர் வேறு யாரும் அல்ல, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டபடினாலே குமாரன், இது ரகசியம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. ஆனா அந்த சுவிசேஷத்தை இந்த நாளில் மூடி வைத்து வேறொருவர் வெளிப்பட்டார் என்பதாக பாத்தீங்கன்னா அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ரட்சிப்பு என்பது உண்டாகவே முடியாது. காரணம் என்னன்னா, ஆண்டவர் சொல்லிட்டார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொல்லிவிட்டார் அல்லவா? அப்படியானால் அந்த பிரசன்னமாகுதல தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார் என்று சொல்லி ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைஞ்சுல சொல்றது அர்த்தம் என்ன என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், அதை குறித்தும் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. தீத்து இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, தீத்து ரெண்டு பதிமூணுல, நாம் நம்முடைய ஆனந்த பாக்கியத்திற்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. Glorious appearing of the great God and Savior அப்படின்னு சொல்லி இயேசு Christ வை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இங்க இதற்கு முன்பாக இயேசு Christ வை குறித்து அது முதல் வருகையில அவர் மகா தேவன் என்றோ அல்லது தேவன் என்று கூட அவரை குறித்து சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்கோம்? தேவனுடைய குமாரன், மனுஷகுமாரன் என்பதாக, தாசன் என்பதாக அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அவர் மரித்து உயிரோடு எழுந்த பிறகு அடுத்த அவருடைய பிரசன்னமாகுதலை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது தெரியுமா? மகா தேவனும் நம்முடைய இரட்சகருமாகிய இயேசு Christ வுடைய மகிமையின் பிரசன்னமாகுதல், glorious appearance of our great God என்று சொல்லி பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க, ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்து பதினாறு வசனங்கள் யாருடைய பிரசன்னமாகுதலை குறிக்கிறது? ஒருவராய் சாவாமை உள்ளவர் அல்லவா, நமக்காக மாம்சத்துல வெளிப்பட்டு மாம்சத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தார் அல்லவா, அதுதான் அவருடைய முதல் பிரசன்னமாகுதல். அவருடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு நாம காத்து கொண்டிருக்கும்படியாக வேதம் போதிக்கிறதாம். சரி, இயேசுவானவர் தேவனுடைய தற்ஸ்வரூபம் என்றால் என்ன? அவர் வேறொருவரா, வேறொரு நபரா, அல்லது வேறொரு தேவனா என்று சொல்லிலாம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அது முதலாவது ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, தேவனுடைய ஆவி என்று சொல்லும் பொழுது அது வேறொரு நபரை குறிக்கவில்லை, தேவனையே குறிக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு புரிய வேணும். தேவனுடைய ஆவி நமக்குள்ள வந்துட்டாரு, பரிசுத்த ஆவியாய் நமக்குள்ள தேவன் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, தேவனுடைய ஆவியை குறித்து வேதம் பேசும் பொழுது, அல்லது நீங்கள் நம்பும் பொழுது, அல்லது நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது, நீங்க என்னதான் விசுவாசிக்கணும்? தேவன் நமக்குள் வருகிறார் என்று சொல்லி தான் விசுவாசிக்க வேண்டுமே ஒழிய, தேவனுடைய ஆவி என்று சொல்லும் பொழுது அது ஒரு மூன்றாவது நபர், வேறொரு நபர் நமக்குள்ள வராரு என்பதாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்தது, அல்லது நீங்கள் அப்படி விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த நாளிலே உங்களுடைய விசுவாசத்தை மாற்றிக்கொள்ளுங்க. தேவனுடைய ஆவி என்று சொன்னால் தேவன் என்று சொல்லி அர்த்தம் தேவனே. ஏன்னு சொன்னா தேவன் ஒருவர் தானே, அப்படிதானே வேதம் முழுவதும் சொல்லி கொண்டிருக்குது. அப்ப தேவன் நமக்குள் வந்திருக்கிறார் என்று விசுவாசிக்கணும். இல்ல இல்ல மூன்றாவது நபர் வந்திருக்கிறார் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள், அப்படிதான் அறிக்கை பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வேறொரு ஆவியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லி நீங்கள் உணர்ந்து மனம் திரும்ப வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. ஏன் தெரியுமா? இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் புரிந்தால்தான் தேவனுடைய ரூபம் என்பதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இல்லை என்று சொன்னால் தேவனுடைய ரூபம் என்பது வேறொன்று என்று சொல்லி நீங்க இன்னொரு நபராக அவரை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள்.